सबको நமஸ்தே. Suba Hindi Vidhyashram YouTube channel நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கம். ஆப் கைசே ஹ? My டீக் ஹூ. நீங்கள் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சென்டென்ஸ் வந்து எப்படி எக்ஸ்டெண்ட் பண்ணி விரிவாக பேசுகிறது, நிறைய ஆப்ஜெக்ட்ஸை ஆட் பண்ணி எப்படி பேசுகிறது அப்படிங்கிறது தான் நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நான் போகிறேன், மைம் ஜாத்தா ஹூ. நான் போகிறேன் அப்படின்னா மைம் ஜாத்தா ஹூ. நான் கோவிலுக்கு போகிறேன், மை மந்திர் ஜாத்தா ஹூ. நான் கோயிலுக்கு போகிறேன்னு சொல்லும்போது மை மந்திர் ஜாத்தா ஹூ. ஃபீமேலில் இருந்தால் மை ஜாத்தி ஹூ அப்படின்னு சொல்லணும். மேஸ்குலின் ஜெண்டராக இருந்தால் மை ஜாத்தா ஹூ அப்படின்னு சொல்லணும். ஸோ இதெல்லாம் லாஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ நான் போகிறேன் அப்படின்னா மை ஜாத்தா ஹூ. இப்போ நான் போகிறேனுக்கு இடையில நீங்கள் கோவில் ஆட் பண்ணியிருக்கிறீங்க. அப்போ கோவிலுக்கு போகிறேன்னு சொல்லும்போது நான் கோவிலுக்கு போகிறேன், மை மந்திர் ஜாத்தா ஹூ அப்படின்னு நீங்கள் சொல்லணும். இப்போ கோவில் எடுத்துகிட்டு வேறு பிளேஸும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் அப்பாவுடன் போகிறேன், மை பிதாஜி கே சாத் ஜாத்தா ஹூ. நான் அப்பாவுடன், உடன் சொல்லும்போது கே சாத் அப்படின்னு ஹிந்தியில் சொல்லணும். நான் அப்பாவுடன் போகிறேன், மை பிதாஜி கே சாத் ஜாத்தா ஹூ. பெண்பாலில் சொல்லும்போது ஜாத்தி ஹூ அப்படின்னு சொல்லணும். நான் பேருந்தில் போகிறேன், மை பஸ்ஸே ஜாத்தா ஹூ. நான் பேருந்தில் போகிறேன் அப்படின்னா மை பஸ்ஸே ஜாத்தா ஹூ. இப்போ நான் போகிறேன் அப்படிங்கிறது தான் சென்டென்ஸு. ஸோ அந்த சென்டென்ஸில் நீங்கள் நான் போகிறேனுக்கு இடையில் நீங்கள் என்ன ஆப்ஜெக்ட்டு இல்லை வேர்போ என்னெல்லாம் ஆட் பண்ணுறீங்க அப்படிங்கிறது தான் நம்ம இந்த சென்டென்ஸை எக்ஸ்பேண்ட் பண்ணுறது எப்படி அப்படின்னு பார்த்துட்ருக்கோம். இப்போ நான் அப்பாவுடன் போகிறேன்னு சொல்லும்போது மை பிதாஜி கே சாத் ஜாத்தா ஹூ. இப்போ நான் கோயிலுக்கு போகிறேன்னு சொல்லும்போது மை மந்திர் ஜாத்தா ஹூ. இல்லை நான் சினிமா தேட்டர் போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது my சினிமே சினிமா தேட்டர் ஜாத்தா ஹூ அப்படின்னு சொல்லுவீங்க. இப்போது நான் ஐந்து மணிக்கு போகிறேன், டைம் மென்ஷன் பண்ணி சொல்லணும் அப்படின்னா நான் ஐந்து மணிக்கு போகிறேன் அப்படின்னா மை பாஞ்ச் பஜே ஜாத்தா ஹூ. ஐந்து மணி, பாஞ்சுனா ஃபைவ், ஐந்து பஜேனா மணி. ஸோ my Panch பஜே ஜாத்தா ஹூ. நான் வீட்டிலிருந்து போகிறேன், மை கர் சே ஜாத்தா ஹூ. நான் வீட்டில் இருந்து போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது மைம் கர் சே ஜாத்தா ஹூ. மைம் கர் சே ஜாத்தா ஹூ. கருங்கிறது ஹவுஸ் இல்லையா, சேனா இருந்து, ஃப்ரம் அப்படி அப்படிங்கிறதுக்கு ஹிந்தியில் நம்ம யூஸ் பண்ணுறது சே. மைம் கர் சே ஜாத்தா ஹூ, நான் வீட்டிலிருந்து போகிறேன். My park say ஜாத்தா ஹூன்னா நான் பார்க்கிலிருந்து போகிறேன். அந்த மாதிரி எது வேணுமோ நீங்கள் அதை மாற்றிக்கலாம்.
ஐந்து மணிக்கு போகிறேன்னு சொல்லும்போது மை பாஞ்ச் பஜே ஜாத்தா ஹூம். பெண்பாலாக இருந்துச்சுன்னா ஜாத்தி ஹூம் சொல்லணும். My Panch பஜே ஜாத்தி ஹூம். ஸோ நான் கோவிலுக்கு அப்பாவுடன் வீட்டிலிருந்து ஐந்து மணிக்கு பஸ்ஸில் போகிறேன். ஸோ இது நம்ம சொல்லும்போது வெரி லென்த்தி, ரொம்ப பெரிய சென்டென்ஸாக நமக்கு தெரியும். பட் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டு அது எல்லாத்தையும் ஆட் பண்ணி சொல்லும்போது உங்களுக்கு ஈஸியாகிடும். ஸோ நான் கோவிலுக்கு அப்பாவுடன் வீட்டிலிருந்து ஐந்து மணிக்கு பஸ்ஸில் போகிறேன் எப்படி சொல்லணும்னா, மை மந்திர் கோவிலுக்கு, பிதாஜி கேசாத் அப்பாவுடன், கர்சே வீட்டிலிருந்து, பாஞ்ச் பஜே ஐந்து மணிக்கு, பஸ் என்ன பஸ்ஸில், ஜாத்தாகுன்னு போகிறேன். ஸோ இப்போ நீங்கள் தனித்தனியாக சொல்லிட்டு இருந்தீங்க இல்லையா, அது எல்லாமே சேர்த்து சொல்லும்போது பார்க்குறதுக்கு இவ்வளோ பெரிய சென்டென்ஸாக இருக்கும். பட் உங்களுக்கு சொல்லும்போது ஈஸியாகிடும். ஸோ நான் கோயிலுக்கு அப்பாவுடன் வீட்டிலிருந்து ஐந்து மணிக்கு பஸ்ஸில் போகிறேன். மைம் நான், கோயிலுனா மந்திர், பிதாஜி கேசாத் அப்பாவுடன், வீட்டிலிருந்து கர்சே பாஞ்ச் பஜே ஐந்து மணிக்கு பஸ்ஸில் போகிறேன். பஸ்ஸே ஜாத்தா ஹூம். ஃபீமேலாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஜாத்தி ஹூம் அப்படின்னு சொல்லணும். ஸோ ஒரு சிம்பிள் சென்டென்ஸு தான், அதை எப்படி நம்ம லென்த்தியாக பேசுகிறது அப்படின்னு நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கிட்டோம். இதை ஒன் ஹவர் ஒன் டைம் பார்த்தா டக்குன்னு புரிஞ்சிக்க முடியாது. ஒரு டூ ஆர் த்ரீ டைம்ஸ் பாருங்கள். பார்த்து பார்த்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you so much. தன்யவாத்.